கேவலம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இல்லைன்னா திமுக வெற்றி பெறாதா? இனியாவது திருந்துங்க. துரைமுருகனை தூர்வாரிய திமுக மகளிரணி. அற்புதமான பேச்சில் வளர்ந்ததுதான் திமுக. தெற்கே நாகர்கோவிலில் அண்ணா பேசுகிறார் என்றால் மேற்கே காங்கேயத்திலிருந்து மாட்டு வண்டி கட்டிக்கொண்டு அவர் பேச்சை கேட்க குடும்பம் குடும்பமாக செல்வான் திமுக தொண்டன். மொபைல், சோசியல் மீடியா, வைரல் என்று எந்த வளர்ச்சி சாதனமும் இல்லாத காலத்தில் ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் நடப்பது இந்த பக்கம் தெரியாத காலத்திலும் கூட மேடை பேச்சில் கண்ணியம் காத்தனர் திமுக தலைவர்கள். ஆனால் அதன்பின் வந்த திமுக பேச்சாளர்களான வெற்றி கொண்டான், தீப்பொறி ஆறுமுகம் போன்றோர் எல்லை மீறலை துவக்கி வைத்தனர். அதை ஜனரஞ்சகம் எனும் போர்வையில் மறைத்து வளர்த்தது தலைமை. அதன் பின் லியோனி எல்லாம் வேற லெவலில் அதை கொண்டு சென்றார். ஆனால் அப்போதெல்லாம் கூட ஓவராக டேமேஜ் ஆகவில்லை திமுகவின் மாண்பு. ஆனால் இப்போது சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்றோர்களால் கரைப்படுகிறது திமுகவின் கௌரவம். அருவருக்கத்தக்க வகையில் உருவக்கேலி செய்வது, அச்சிலேற்ற முடியாத வார்த்தைகளால் ரைமிங்காக பேசுவது என எல்லை மீறி பேசிக்கொண்டே இருந்தார் திமுகவின் பேச்சாளரான சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. சமீபத்தில் தமிழக ஆளுநர் மற்றும் நடிகையும் தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினருமான குஷ்பு போன்றோரையும் தகாத வார்த்தைகளால் பேசி சர்ச்சையில் சிக்கினார். இதையடுத்து தற்காலிகமாக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. சில தினங்களிலேயே அவர் மீதான நடவடிக்கையை திரும்ப பெற்றுக் கொண்டது திமுக தலைமை. அதன் பிறகும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேச்சில் கண்ணியம் காட்டவில்லை. இந்த நிலையில் திமுகவின் பொதுச் செயலாளரும் மூத்த அமைச்சருமான துரைமுருகன் முன்னிலையிலும் இதே துணியில் பேசி மாட்டிக்கொண்டார் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் துரைமுருகன் மகன் கதிர் ஆனந்துக்கு பிரச்சாரம் செய்வதற்காக நேற்றைய தினம் குடியாத்தம் வந்தார் அந்த கட்சியின் இளைஞரணி செயலாளரும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின். உதயநிதி வருகைக்காக காத்திருந்தார் அமைச்சர் துரைமுருகன். அப்போது கூடியிருந்த தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதாக நினைத்துக் கொண்டு எதிர்க்கட்சி வேட்பாளர்கள் குறித்து மிக மோசமாக பேசினார் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. அதை கேட்டு கடுப்பான துரைமுருகன் மைக்கை வாங்கி உன் பேரு என்ன என்று கேட்டார். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஐயா என்றார் அவர். அப்போது பேசிய துரைமுருகன், நான் உன்னை கட்சியிலிருந்து நீக்கினேன், இப்போதும் பேசிய பேச்சுக்கு நீக்க வேண்டும். காரணம், எதிர்க்கட்சியில் நிற்கின்ற வேட்பாளர்களை அசடு போன்ற வார்த்தைகளை சொல்லி பேசுவது கண்ணியமாகாது. அவர்கள் கட்சியில் அவர்கள் நிற்கிறார்கள், நம்முடைய கட்சியில் நாம் நிற்கிறோம். நம்முடைய கொள்கைகளை நாம் சொல்ல வேண்டுமே தவிர இன்னொருவரை இழித்தும் பழித்தும் பேசுவது கழகத்துக்கு உகந்ததல்ல. தம்பி, இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். இனி எந்த இடத்திலும் எதிர்த்து நிற்பவர்களை தகாத வார்த்தைகளால் பேசக்கூடாது. பேச்சில் கண்ணியம் இருக்க வேண்டும். பேசுகிற போது நம்முடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள வேண்டுமே தவிர வார்த்தைகள் தடிப்பாக இருக்கக்கூடாது. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மட்டுமல்ல, பேசுகிற எல்லோருமே கண்ணியத்தோடு பேச வேண்டும் என பொதுச் செயலாளராக உத்தரவிடுகிறேன் என சொல்லியிருக்கிறார். இந்நிலையில் துரைமுருகன் கோபப்படலாம், ஆனால் அது உண்மையான கோபமா? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்றோரை வளர்த்து விடுவது யார்? கட்சிதானே. உரக்க பெண்ணுரிமை பேசும் கட்சியிலிருந்து கொண்டு மிக கேவலமாக ஒரு பெண்ணை ஓபன் மேடையில் பேசிய இவரை மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டிய அவசியம் என்ன? கேவலம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இல்லாவிட்டால் திமுக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறாதா? இவனெல்லாம் எதற்கு கட்சியில்? முதலில் திருத்த வேண்டியது தலைமைதான் என்கிறார்கள் திமுக பெண் உறுப்பினர்கள். தம்பி அண்ணாமலை, உன் தொகுதி இதுதான், எங்களை பேச உனக்கு அருகதையே கிடையாது. கண்ணா பின்னான்னு தாக்கிய கனிமொழி. கரூரை காங்கிரசுக்கு ஒதுக்கக்கூடாது, அப்படியே ஒதுக்கினாலும் ஜோதிமணிக்கு சீட் கொடுக்க கூடாது என்று உள்ளே இருந்து செந்தில் பாலாஜி போட்ட உத்தரவையும் மீறி ஜோதிமணியை மீண்டும் வேட்பாளராக்கப்பட்டுள்ளார். இதில் செந்தில் பாலாஜிக்கு கடும் கோபம். இந்நிலையில் பிரச்சாரத்தில் இறங்கிவிட்டார் ஜோதிமணி. ஆனால் முதல் நாளிலேயே அஞ்சு வருஷமா உங்களை ஆளைய காணுமே, இப்ப மட்டும் எப்படி வந்தீங்க என்று ஒரு பெண் கேட்க ஜோதிமணிக்கு பேயறைந்தார் போல ஆகிவிட்டதா. ஆனாலும் அரசியல் அதெல்லாம் சகஜந்தாப்பா என்று தொடர்ந்து தன் வேலைகளை செய்து வருகிறார்.